வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதனை அடுத்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வேலூர் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்களுக்கு பல்வேறு கட்ட அறிவுரைகளை வழங்கியுள்ளார். அதில் பொதுமக்கள் மின்கம்பங்கள் மற்றும் மின்கம்பிகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும். தண்ணீர் தேங்கி நிற்கும் சாலைகள் அல்லது நடைபாதைகளில் நடப்பதை தவிர்க்க வேண்டும். கனமழையின் பொழுது இருசக்கர வாகனங்களில் பயணிப்பதையும் தவிர்க்க வேண்டும். மேலும் கனமழையின் போது வாகனங்களை வெளியிலேயும் மரத்தடியிலேயும் தாழ்வான பகுதிகளிலும் நிறுத்துவதை தவிர்த்துவிட வேண்டும். மழையின் பொழுது அதாவது மின்மாற்றிகள் என கூறப்படும் டிரான்ஸ்பார்மர்கள் அருகில் செல்வது, அதன் அருகில் வாகனங்களை நிறுத்துவதையும் தவிர்க்க வேண்டும். கனமழையுடன் லேசான இடி மற்றும் மின்னல் ஏற்படக்கூடும் என்பதால் உயரமான மரங்கள், அதாவது காலியாக உள்ள இடங்களில் உள்ள உயரமான மரங்கள் மற்றும் மைதானங்களில் தனியாக இருக்கும் மரங்களுக்கு அடியில் இருப்பதையும் தவிர்க்க வேண்டும். பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுதும் மற்றும் பயணங்களின் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பள்ளிக்கு செல்லும் அதாவது சிறு பிள்ளைகளை பத்திரமாக வீட்டிலேயே தங்க வைக்க வேண்டும் என பல்வேறு கட்ட ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். வெயில் வாட்டி வந்த சூழ்நிலையில் இது போன்று மழை குறித்த ஒரு அறிவிப்பு வந்துள்ளது. மழை பெய்யும் என்பதால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சற்று மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.